தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்துல மீண்டுமாக ஒரு வார்த்தையை வச்சு வேதத்தை நம்ம இன்னைக்கு தியானிக்கலாம். மனம் திரும்புதல். என்ன வார்த்தை? மனம் திரும்புதல். நீங்க யாராக இருந்தாலும் சரி, எத்தனை வருஷம் நீங்க கிறிஸ்டியானிட்டில இருந்தாலும் சரி, நீங்க ஆதி கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, நேற்று வந்த கிறிஸ்தவங்களா இருந்தாலும் சரி, மனம் திரும்பாவிட்டால் உங்களுக்கு பரலோகத்துக்கு போக முடியாதுன்னு இயேசு தெளிவாக சொன்னார். பைபிளில் எத்தனையோ தேவனுடைய ஊழியர்கள் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. புதிய ஏற்பாட்டில் முதலாவது மனம் திரும்புங்கள்னு பிரசங்கம் பண்ணது யோவான் ஸ்நானகன். இவன் இயேசுநாதருக்கு வழியை ஆயத்தப்படுத்தியவன். மத்தேயு எழுதிய சுவிசேஷம் மூணாம் அதிகாரத்துல இதை குறித்து தெளிவாக எழுதியிருக்கிறது. மத்தேயு மூணாம் அதிகாரத்துல ஒன்று ரெண்டு வசனம் சொல்லுது, அந்நாட்களிலே யோவான் ஸ்நானன் யூதேயாவின் வனாந்தரத்துல வந்து மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். ஆஹ் அவன்கிட்ட வந்தவங்க பாவங்களை அறிக்கையிட்டு யோ யோர்தான் நதியில அவனால ஞானஸ்தானம் பெற்றாங்களாம். மனம் திரும்பலை பற்றி அவன் மிகவும் தெளிவாக பிரசங்கம் பண்ணான். மெசேஜை கேட்டவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, மனம் திரும்பி தங்களுடைய பாவங்களை அறிக்கிட்டு ஜலத்தினால அவனிடத்துல ஞானஸ்தானம் பெற்றார்கள். அதுக்கு பின்னாடி பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவரும் இதே கருத்தை தான் பிரசங்கம் பண்ணாரு. அது மத்தேயு நாலாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனத்துல தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்றாரு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. ஆஹ் பதினெட்டு மூணுல விதமாக கூறுவார், மனம் திரும்பி பிள்ளைகளை போல ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்றார். நாட்கள் மிகவும் வேகமா போகுது. இன்னைக்கு அநேக மக்கள் இயேசுனுடைய வருகையை பற்றியே மறந்துட்டாங்க. நோன்ற நாட்கள்ல என்ன நடந்ததோ கன கச்சிதமா நடக்குது. விக்கிரக வழிபாடுகள் பெருகிடுச்சு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எல்லாமே வித்தியாசமா இருக்குது. ஆனா நீங்க நல்ல பைபிள் படிச்சு நல்ல ஜெபம் பண்ணி நல்ல ஆவிக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்வீர்கள் என்றால் இதெல்லாம் சம்பவிக்க வேண்டிய என்பதை புரிஞ்சு கொள்வீங்க. நீங்களும் ஃபுல்லா உங்களோட மனதை தேவனிடத்துல திருவர இடத்துல நீ திருப்பி இருக்கணும். உங்களோட குடும்பத்தை கட்டி நீங்க அப்படின்னு செய்யணும், வழி நடத்தணும். ஏன்னா மனம் திரும்பாவிட்டால் தேவன் ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்று வேதத்தில் திட்டமும் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்றும் மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுங்கள் என்றும் இயேசு தெளிவாக சொன்னாரு. மனம் திரும்பணும், மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுக்கணும். இது ஒரு குட்டி பிரசங்கம், ரொம்ப விவரிச்சுட்டு போக முடியாது. எந்தெந்த விஷயங்கள்ல மனம் திரும்பணும்?
நான் அடிக்கடி ஒரு காரியத்தை நான் என்ன செய்வேன்னு சொன்னா, திருச்சபையில பிரசங்கம் பண்ணுவேன், ஊழியம் செய்யக்கூடிய இடங்களில் நான் என்ன செய்வேன்னா அதை பற்றி நான் அதிகமாக சொல்லுவேன். காரணம், இது எனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வசனம். இன்று சமுதாயத்துல நம்ம ஒவ்வொரு குடும்பத்திலையும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காரியம். தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும்போது தெளிவா சொல்லுவாரு. ரெண்டு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஏழு வரைக்கும் அவர் தெளிவா அவர் சொல்லுவாரு. நான் வாசிக்கிறேன், அதை கேளுங்க. மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றியறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்புள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இப்படிப்பட்ட நீ விட்டு விலகு. பவுலுடைய ஆவிக்குரிய பிள்ளை தீமோத்தேயு, அந்த பிள்ளைக்கு பவுல் அட்வைஸ் பண்றாரு. என்ன சொல்றாரு? இது கடைசி நாட்கள்ப்பா, நீ முதல்ல மனுஷங்க எப்படித்தான் இருப்பாங்க, தற்பிரியராகவும் பணப்பிரியராகவும் வீம்புக்காரராகவும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் அப்பா அம்மாவுக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி இல்லாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பில்லாதவர்களாயும் மாத்திரமில்ல இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் சொல்லிட்டே வர்றாரு. கடைசியா சொல்றாரு, இப்படிப்பட்ட நீ விட்டு விலகு. முதலாவது இப்படிப்பட்ட சுபாவம் நம்மள எல்லாம் எப்படி நம்ம பார்த்துக்கணும். நம்மள இல்லாம இருக்கும்போது அவங்கள விட்டு விலக முடியும் இல்லைங்களா? ஆஹ் பாருங்க, உங்கள்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க என்ன செய்வீங்கன்னா தைரியமா உங்க பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ண முடியும். உங்கள்கிட்ட ஏதாச்சும் ஒரு சின்ன பழக்கம் இருந்தா கூட என் பிள்ளைகள் எதுவுமே என்ன செய்ய முடியாது, கேட்க முடியாது. நான் அந்த காலத்து பிள்ளைகள் திரும்பி கேட்டுருவாங்க, ஏம்பா நீ ஏன் ஸ்மோக் பண்றப்பா, நான் இப்படி பண்ண உனக்கு என்ன, எதுவும் பேச முடியாது. சில குடும்பங்கள்ல பெரியவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா அந்த நாட்களில் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றாங்க. பிள்ளைகளை பத்தி அப்படி கத்துக்கிட்டுறாங்க. சில வீட்டுல சரளமா என்ன செய்வாங்கன்னா பொய் சொல்லுவாங்க, பிள்ளை அதை கரெக்டாக ஃபாலோ பண்றாங்க. சில வீட்டுல அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா மதிக்க மாட்டாங்க, பிள்ளைகள் தங்கள் பெற்றோர்களை மதிக்க மாட்டாங்க. நம்ம கண்ணார பார்க்குறோம். பாருங்க, இதெல்லாம் மனம் திரும்பாத கேஸ். உண்மையிலே ஒரு மனுஷன் மனம் திரும்பி இருப்பான்னா தேவனுக்கு நேர அவருடைய வார்த்தைக்கு நேர, அவர் கொடுத்த திருச்சபைக்கு நேர தன்னுடைய மனசை முற்றிலுமாக திருப்பவன் என்றா அவனுடைய வாழ்க்கையில் அவ்வளவு குயிக்கா என்ன செய்யுதுன்னு சொன்னா மாம்சத்தின் கிரியைகள் வெளிப்படாது. இப்படிப்பட்ட சுபாவங்கள் அவனை விட்டு நீங்கிறோம். காரணம், பரிசுத்த ஆவியானவர் அவனுக்குள் வரும்போது சகல சத்துக்களும் வழிநடத்துவாராம். ஆகவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னாரு, மனம் திரும்பு, பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது. ரெண்டாவது, அதே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆண்டவர் சொன்னாரு, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுன்னு ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா அட்வைஸ் பண்றாரு. உங்களுக்கு தெரியும், மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகள் கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தாறு வரைக்கும் தெளிவா எழுதப்பட்டிருக்குது. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து வரும் பாருங்க. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நல்ல குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட விரோதமான பிரமாணம் ஒன்றுமே இல்லை. ஆவிக்குரிய கனிகள்னு சொல்றாங்க. இந்த ஒன்பது கனிகளும் ஒன்று ரெண்டு அப்படி ரிலேட் ரிலேட்டடு. மெயின் அன்பு. ஒரு டூ நான் தொண்ணூத்தி அஞ்சு அப்போ டிஜிஎஸ் அவரோடு இருந்தார். ஜீசஸ் கால்ஸ் ஒரு த்ரீ வீக்ஸ் ஒரு கேம்ப் ஒன்று நடந்தது. அந்த நாளில் உள்ள கேம்ப் அது ஒரு வித்தியாசமான ட்ரைனிங்காக இருக்கும். நான் அட்டன் பண்ணியிருந்தேன். நான் இருபத்தி ரெண்டாவது பேட்ச். அப்போ அந்த நாட்களில் அவர் ஆவிக்குரிய கனிகளை பற்றி பேசும்போது ஒரே வார்த்தை சொன்னார். ஒரு ஆரஞ்சு இருக்குது, எத்தனையோ சுளைகள், ஆனால் ஒரே டேஸ்டாக இருக்கும். ஒரு மனுஷன் தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டால் அவன் என்ன செய்வான்னா, தேவனிடத்துல அன்பாக இருப்பான், தேவசால உருவாக்கப்பட்ட மனுஷனிடத்துல அன்பாக இருப்பான். ஆகவேதான் ஆண்டவர் சொன்னாரு, சிறு பிள்ளையை போல உன்னை தாழ்த்தணும்னாரு. சிறு பிள்ளைக்கு கள்ளம் இருக்காது, கபடம் இருக்காது. ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு பிள்ளையை அடிச்சாங்கன்னு சொன்னா அது அழுதுட்டு பழையபடி அப்பாட்ட தான் போகும், அம்மாட்ட தான் போகும், வேற யார்ட்டையும் போகாது. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மனம் திரும்பணும். மனம் திரும்பல கேட்ட கனிகளை நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுத்தாதான் உங்களால பரலோகத்துக்கு போக முடியும். சிம்பிள். தேவன் நம்மகிட்ட அன்பா இருக்கிறாரு, நாமளும் தேவனிடத்துல அன்பா இருக்கணும். தேவனுடைய சேலை உருவாக்கப்பட்ட மனுஷனிடத்துல அன்பா இருக்கணும். நம்ம மனசை டோட்டலா அப்படியே டைவர்ட் பண்ணணும் தேவன் மீது, திருமறை மீது, அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றின் மீது. அப்படி நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னா நிச்சயமாகவே உங்களால் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க முடியும். அதுதான் விசா. அப்படிதான் பைபிள் வசனம் இருக்குது. ஆகவே மனம் திரும்புங்க. எந்தெந்த காரியங்கள் உங்களை விட்டு நீக்கணுமோ அதெல்லாம் நீக்குங்க. எதை எதை கரெக்டாக கேட்ச் பண்ணி வச்சுக்கணுமோ அதை கேட்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பற்றுள்ள அன்பு, இந்த சுபாவங்கள் இருந்தா நிச்சயமா இந்த உலகத்துல நீங்க என்ன செய்வீங்க? இயேசுவை போல வாழ்வீங்க. இயேசுவை போல ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரமா நீங்க என்ன செய்வீங்க? இருப்பீங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களுக்கு இந்த கிருபையை கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.